தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் தேரோட்டம். அரூரை அடுத்த தீர்த்தமலையில் தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோயில் தேரோட்டம் வியாழக்கிழமை நடைபெற்றது. dharamapuri மாவட்டம் அரூர் கோட்டப்பட்டி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோயில். இப்பூவுலகில் அவதாரம் எடுத்த ராமபிரான் ராவணனை சம்ஹாரம் செய்து திரும்புகையில் முதல் கால் பூஜையை ராமேஸ்வரத்திலும், இரண்டாம் கால பூஜைக்காக தீர்த்தகிரி மலை மீது அம்பு எய்தி தீர்த்தம் உண்டாக்கி அந்த தீர்த்தத்தை கொண்டு பூஜைகளை முடித்தார். அந்த தீர்த்தமே தீர்த்தமலையில் உள்ள ராமர் தீர்த்தமாகும். ஸ்ரீராமர், பார்வதி தேவி, குமரக்கடவுள், அக்னி தேவன், அகத்திய முனிவர் ஆகியோர் தவம் செய்து பாவ விமோசனம் பெற்ற தலம் இந்த தீர்த்த தலமாகும். dharamapuri மாவட்டத்தில் அருணகிரிநாத சுவாமிகளால் திருப்புகழ் அருளி செய்யப்பட்ட ஒரே திருத்தலம் தீர்த்தமலை திருத்தீஸ்வரர் திருத்தலமாகும். வரலாற்று சிறப்புமிக்க இந்த திருக்கோயில் மா மாசி மக தேரோட்டம் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பல்வேறு கட்டளைதாரர்கள், உபயதாரர்கள் சார்பில் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், தீபாரதனைகள், சுவாமி திரு வீதி உலா உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றன. மார்ச் இரண்டாம் தேதி சுவாமி திருக்கல்யாணம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வியாழக்கிழமை நண்பகல் பனிரெண்டு மணிக்கு தொடங்கியது. கோயில் எதிரே அருள்மிகு விநாயகர், தீர்த்தகிரீஸ்வரர், வடிவாம்பிகை ஆகிய சுவாமிகளின் தேர்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. இதையடுத்து பக்தர்கள் பொரி, உப்பு, முத்துக்கொட்டை உள்ளிட்ட நவதானியங்களை தேர்கள் மீது இறைத்து தங்களின் நேர்த்திக்கடனை செலுத்தி சுவாமிகளை வழிபட்டனர். முதலில் விநாயகர் தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து தீர்த்தகிரீஸ்வரர், வட வடிவாம்பிகை சுவாமிகளின் தேர்களை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். மூன்று தேர்களும் கோயிலை சுற்றி வந்த நிலையில் அடைந்தன. dharamapuri, krishnagiri, thiruvanamalai, salem, thirupur, Bangalore பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேர் திருவிழாவில் பங்கேற்று சுவாமியை தரிசனம் செய்தனர். dharamapuri மற்றும் krishnagiri மாவட்டங்களிலிருந்து தேர் திருவிழாவுக்காக அரசு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் கோயில் தேரோட்டம் காரணமாக அரூர் வட்டார பகுதிகளுக்கு மட்டும் dharamapuri மாவட்ட நிர்வாகம் சார்பில் உள்ளூர் விடுமுறை விடுபட்டிருந்தது.